All in one Nandhini channel அன்பர்களுக்கு வணக்கம். காரடையான் நோன்பு உருவான வரலாறு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விரத முறை வந்து என்ன அப்படிங்கிறதையும், வழிபடக்கூடிய நேரம், நோன்பு கயிறு மாற்றக்கூடிய நேரம், நம்ம என்ன நைவேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறதும் இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காரடையான் நோன்பு வந்து யார் வந்து இதை வந்து செய்யணும், இது எதுக்காக செய்யப்படுது, இதனுடைய நோக்கம் என்ன, இதனால் பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய காரடையான் நோன்பு அம்பிகைக்குரிய பஞ்சாபி திதியோட இது ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அம்பிகையோட அருளை முழுமையாக பெற முடியும். இந்த நாள் வந்து மங்கள மாதமான பங்குனி மாதத்தோட துவக்க நாள் அப்படின்னு மற்றொரு சிறப்புக்குரியதாகவும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது எதுக்காக நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரண காரடையான் நோன்பு அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்க. அதாவது சாவித்திரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு அப்படின்னு பல பெயர்கள் இதுக்கு உண்டுங்க. இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டா அவங்களோட கணவரோட ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்கும் நேரத்தில் கடைபிடிக்கப்படுவதே இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது. தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா இன்ற மா இந்த மாதிரி நாடுகள்லையும் கூட இந்த காரடையான் நோன்பு வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க இதனுடைய சிறப்பு. சரிங்க, இந்த காரடையான் நோன்பு எப்படி வந்துச்சு, இதோட கதை அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. வருட வருடம் இந்த கதையை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் இந்த கதையை கேட்கும்போது இதுக்குரிய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி புண்ணியமும் கிடைக்கும். இந்த கதையை நம்ம படித்தாலோ அல்லது இந்த கதையை நம்ம காதால் கேட்டாலோ நமக்கு அதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. இப்போது இந்த காரடையான் நோன்பு வந்த கதையை பற்றி, வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன்.
கணவன் வந்து சத்தியவான் வந்து யமனோட பாச கயிற்றுல சிக்கி இருக்கிறத தெரிந்து கொண்ட சாவித்திரி கௌரி அன்னை இல்லைன்னா வந்து காமாட்சி அன்னையை நோக்கி கடும் விரதம் இருந்தாங்க. இந்த விரதத்தோட பலனால யமலோகத்தோட வாசல் வரை சென்று யமனோடு போராடி பல வ வரங்களை பெற்றாள். அப்படி சாவித்திரி தன்னோட அறிவின் திறமையினால பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தன்னோட கணவரின் உயிரையும் யமன் கிட்ட இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசையையும் பெற்றார். இந்த நாளில் நாமும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய தாலி பாக்கியம் பலப்படும், கணவர் நீண்ட ஆயுளோட வாழ்வார் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. சரி, இந்த காரடையான் நோன்பு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன தேதியில் வருது, எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் வந்து காலை ஆறு நாற்பது முதல் பகல் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு வரை நோன்பு கடைபிடிக்கலாம். அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். மஞ்சள் சரடு இல்லைன்னா இந்த மாற்றக்கூடிய பழக்கம் உள்ளவங்க பகல் பன்னெண்டு நாற்பது மணி வரையிலான நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் தனது கணவரின் ஆயுள் பலப்படவும், திருமண வயதில் இருக்கும் பெண்கள் நல்ல வரன் அமையும் அமையறதுக்கும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சரிங்க, இந்த காரடையான் நோன்பு வந்து கடைப்பிடிக்கணும். ஆனால் எப்படி கடைப்பிடிக்கணுங்கிற முறை எனக்கு தெரியலையே அப்படின்னீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் அதிகாலையிலேயே எழுந்துடணும். எழுந்த உடனே குளிச்சுட்டு வீட்டில் உள்ள காமாட்சி அம்பாளோட படம் இருக்கு இல்லைங்களா, அதாவது உங்கள் வீட்டில் காமாட்சி அம்பாளோட படம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மனோட பட படத்தை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த படத்தோட முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும். விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துணி இதெல்லாம் வந்து ஒரு தாம்பூல பொருட்களை வைக்கணும். அதுக்கப்புறம் மாற்றிக்கொள்ள வேண்டிய, நீங்கள் இன்றைக்கி கயிறு மாற்றுறீங்க அப்படின்னா அந்த கயிறையும் ஒன்று வந்து மஞ்சள் சர இந்த மஞ்சள் சரடு ஒன்று அதில் வச்சிடணும். அந்த மஞ்சள் சரடில் கொஞ்சமாக பூ சுற்றி அந்த இலையில வைக்கணும். முக்கியமாக இது இந்த பொருட்கள் எல்லாம் வந்து இந்த நோன்பு கடைப்பிடிக்கிற பெண்கள் மொதல் நாளே வாங்கி வச்சிடணும். இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு காலையில் இதை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு நூலில் வந்து மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் எந்த நூல் வேணாலும் வெள்ளை நூலோ இல்லை ஏதோ நூல் எடுத்து மஞ்சள் தடவணும். தடவி இது பண்ணிக்கணும். அதுலேயுமே பூ சுற்றி இலையில வைக்கணுங்க. நைவேத்தியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன நைவேத்தியம் வைக்கணும் இதுக்கு அப்படின்னு, அதாவது உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்ச சாதத்தை சாப்பிட்டா நம்ம ரொம்ப ஹாப்பியாகும் இல்லைங்களா? நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த உரிய தெய்வத்துக்கு உரிய நைவேத்தியம் வச்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் ரெட்டிப்பாகும். அப்போ நைவேத்தியமாக வந்து அரிசி மாவு, அதே மாதிரி காரமணி சேர்த்து செய்யும் கார அடை, இந்த கார அடை வெள்ளை அடை செஞ்சு படைக்கணுங்க. கடைசியாக வந்து ரொம்ப முக்கியமானது வந்து இந்த வெண்ணெய் கொஞ்சமாவது, வெண்ணெய் வந்து கொஞ்சமாவது அந்த இலையில வச்சு அம்பிகைக்கு உரிய ஸ்லோகத்தை சொல்லி வழிபடணும். உங்களுக்கு ஸ்லோகம் படிக்க தெரியலனா அந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து ஒரு ஏதாவது வந்து செல்லுலேயோ அந்த ஸ்லோகத்தை போட்டுவிட்டு கேட்கலாம், அதனால தப்பு கிடையாது. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் சரடனை மாற்றிக்கலாம். மஞ்சள் சரடு மாற்றும் வழக்கம் இல்லாதவங்க அந்த நோன்பு கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு கயிறு இருக்கும், அந்த கயிறை நூல் நம்ம வந்து மஞ்சள் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நூலை எடுத்து கழுத்திலோ இல்லைன்னா கையிலோ வந்து கட்டிக்கலாம். அதாவது திருமணமான பெண்கள் வந்து கழுத்தில் வந்து இந்த கயிறை வந்து கட்டிக்கலாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் வந்து கையில் வந்து கட்டிக்கோங்க. சரிங்க, இந்த நோன்பு வந்து கடைப்பிடிக்காதவங்க என்ன செய்ய செய்யலாம்? எனக்கு இந்த வந்து வேலைக்கு போகிறேங்க, இல்லை வந்து இந்த நோன்பே நான் கடைப்பிடிச்சதே கிடையாதுங்க, இப்போ நான் கடைப்பிடிக்கலை, நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காரடையான் நோன்பு கடைப்பிடிக்கும் வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு அம்பாளை வழிபட்டு விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் வழிபட்டு விட்டு வரலாங்க. இதுவுமே வந்து காரடையான் நோன்பு இருந்த பலனை பெற்றுத்தரும். இந்த முறையில் காரடையான் நோன்பு அன்னைக்கு பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் அவங்களோட மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவராக அமைவார். இந்த நோன்பை கண்டிப்பாக வந்து நீங்களும் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா அவங்க இந்த நோன்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டு கடைபிடிக்கும் போது அதனுடைய புண்ணியம் வந்து உங்களுக்கு சேரும்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புண்ணியத்தை நம்மளும் சேர்த்து வச்சுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.